Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7150 ரூபாய். ஒரு கிராம் வெள்ளியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 98 ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா தங்கம் விலை அதிகரிப்பு அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு 7150 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 7200, 7250 அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்ப லேட்டஸ்டா வந்த ஒரு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வச்சிருக்கக்கூடிய தங்கத்தின் மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 டன்னு. சவுத் இந்தியா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, இந்த சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் வச்சிருக்கக்கூடிய தங்கத்தோட மதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 2000 டன்னு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிக்கையை வந்து உலக கோல்டு கவுன்சில் அவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவில் தான் அதிகமான தங்கங்கள் வாங்கி மக்கள் சேமிப்பா வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு ஒரு பக்கம், மக்களுடைய முதலீடு ஒரு பக்கம் காரணமாகத்தான் தங்கம் விலை நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. தங்கத்தின் மீதான முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பாதுகாப்பான ஒரு முதலீடு தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு கார் வச்சிருக்கோம், பைக் வச்சிருக்கோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து ஷோரூம்ல இருந்து வாங்கிட்டு வெளியில வந்து ஒரு நாள் கழிச்சு வித்தா கூட பழைய வண்டின்னு தான் சொல்லுவாங்க. பைக்கே அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா தங்கம் அப்படி கிடையாது. இன்னைக்கு 7150 ரூபாய்க்கு நம்ம ஒரு 10 கிராம் தங்கமோ இல்லை 20 கிராமோ இல்லை ஒரு 100 கிராமோ எடுத்து வச்சுட்டோம்னா இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு விலை அதிகரிக்கும் போது அந்த விலை அதிகரிப்புக்கு அந்த ரேட்டுக்கு நம்ம வித்துக்கலாம். அல்லது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டுக்கு அடகு வச்சு நம்ம வேற ஒண்ணும் இல்லை, வேற ஷேர் மார்க்கெட்லயோ இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்லயோ வேற பிஸ்னஸ்ல வந்து நம்ம வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடை சர்வதேச முதலீட்டாளர்களும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் தங்கம் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரம் தான். ஏன்னா இன்னும் விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 வருஷத்துல இந்த ரேட் அப்படியே டபுளா மாறும், ஒரு கிராமோட ரேட்டு 15,000 ரூபாய்க்கு கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் இருக்கா, HUID கோடு, அந்த 6 டிஜிட் கோடு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kuttyma Tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.